நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற வாரத்தில் நீங்கள் பேங்க்கில் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கை நீங்கள் முடிக்கணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டுக்கிறது நல்லது. ஏன்னா வந்துட்டு தற்பொழுது பேங்க் எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு நான்கு நாட்கள் தொடர் ஸ்ட்ரைக்கை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பொதுவாகவே இந்தியாவில் வந்து பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுத்துறை வங்கிகள் அப்படின்னா government bank, State Bank, Indian Bank, Canara Bank, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேங்க். ஸோ பெரும்பாலான மக்கள் நம்ம இந்த பேங்க்கெல்லாம் வந்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பேங்க்ல பணிபுரியக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு சில கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதாவது வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டும் தான் வந்து வங்கியில் செயல்படும், திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் தான் வந்து பேங்க்கில் இயங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை. அதே போல் அவர்களுடைய அதாவது பணிக்குடைன்னு சொல்லக்கூடிய அந்த பணிக்குடைக்கான உச்ச வரம்பை இருபத்தஞ்சு லட்சமாக உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் வங்கியில் இருக்கக்கூடிய வேகன்சிஸை ஃபில்அப் பண்ணணும் அந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து, அதாவது நெக்ஸ்ட் மண்டே அண்ட் டியூஸ்டே ரெண்டு நாள் வந்துட்டு பேங்க் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு நாள் தானே சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் நாலு நாள் சொல்றீங்க மாதிரி கேள்வி வரலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வருகின்ற வாரத்தில் சனிக்கிழமை அப்படின்றது வந்துட்டு நான்காவது சனிக்கிழமை இருக்கிறதுனால அந்த நான்காவது சனிக்கிழமை எப்பொழுதுமே வங்கிகளுக்கு விடுமுறை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த நான்கு நாட்கள் தொடர்ந்து வங்கிகளுக்கு விடுமுறை இருக்க போகுது. ஸோ இது தொடர்பாக வங்கி ஊழியர் சங்கங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க, நாங்கள் வந்துட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம்னு. அதுக்காக வந்துட்டு பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தாங்க. அதாவது பேச்சுவார்த்தைன்னா அந்த ஊழியர் சங்கங்களை கூப்பிட்டு வந்துட்டு உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தை தற்பொழுது தோல்வியடைந்திருக்கிறதா அந்த வங்கியில் சம்மேளனம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ரைக்கானது திட்டமிட்டபடி கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் இன்கேஸ் ஏதாவது இம்பார்ட்டண்டான டிரான்சாக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை பேங்க்கில் இம்பார்ட்டண்டான ஒர்க் இருந்தது அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி, which means இந்த வரைக்கும் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த பணிகள் எல்லாமே முடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து நான்கு நாட்கள் ஸ்ட்ரைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி அடுத்தடுத்து அவங்க இந்த ஸ்ட்ரைக்கை கண்டினியூ பண்ணுறாங்களா அப்படின்றதும் தெரிய வரல. பட் இப்போதைக்கு இந்த நான்கு நாட்கள் விடும் நான்கு நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை அப்படின்றது மட்டும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாக இருக்குது. ஸோ உங்களுடைய பணிகளை, அதாவது வங்கி சார்ந்த பணிகளை அதுக்கு ஏற்றாற்போல திட்டமிட்டு கொள்ளும் திட்டமிட்டுக்கோங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக சொல்லக்கூடிய கருத்து. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.